ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. எப்பயும் நான் 2 வீடியோ போடுவேன். இன்றைக்கி ரெண்டாவது வீடியோ போட முடியாது. ரீசன் என்னென்னா, வீட்டில் நிறைய கெஸ்டெல்லாம் வந்திருக்காங்க. காரணம், பக்கத்து வீட்டு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கிறதுனால மூணானத்து தண்ணி ஊற்றுவாங்கள்ல, ஸோ அந்த ஃபங்க்ஷன் நடந்துகிட்ருக்கு. மழைலாம் வந்துட்டு நடந்ததுனால நம்ம வீட்டில் தான் அங்கே வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து அந்த வேலை போயிட்டு இருந்தது. அதனால நான் நேற்று நைட்டு ஃபுல்லாக இருந்து வீடியோ பண்ணி தான் ஒரு வீடியோ ரெடி பண்ணி உங்களுக்கு 1 மணிக்கு போட்டு விட்டேன். இப்போ அந்த ஃபங்க்ஷனுக்கு காலையில் போக வேண்டியிருந்ததுன்னா நான் அங்கே போயிட்டு வரதுக்கு மதியம் ஆயிடுச்சு. அங்கே உள்ள கெஸ்ட்டு பாதி பேர் எல்லாருமே இங்கே தான் இருந்தாங்க. என்னமோ ஃபங்க்ஷன் வீடை விட அதிகமாக இங்கே நம்ம வீட்டில் ஆளுங்கள்லாம் இருக்கிறது ஏதோ நம்ம வீட்டிலே ஃபங்க்ஷன் மாதிரி அவ்வளோ கலகலன்னு இருக்குது. ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கெஸ்ட்டாக இருக்கிறதுனால வீடியோ பண்ண முடியல, செகண்ட் வீடியோ. அதனால் உங்களுக்கு நான் நாளைக்கு வீடியோ போடுறேன் மக்களே. வீடியோ போடலைன்னு கோச்சிக்காதீங்க. ஏன்னா வீடியோ போடலைன்னா தயவுசெய்து ரீசனை சொல்லுங்கக்கா, ரீசனே நீங்கள் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒரே கேட்டுகிட்டே இருக்கீங்களா? எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரீசன் நான் சொல்கிற மாதிரியே இருக்குது. ஏதோ காரணம் சொல்லிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நான் உங்களுக்கு கமெண்ட்டில் நான் ரிப்ளை பண்ணுவேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இன்றைக்கி ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போனேன், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனேன், இதனால் இதனாலன்னு மெசேஜாக போடுவேன். ஆனால் பாதி பேர் நம்ப மாட்றாங்க. ஏதோ இவங்க ஏதோ ஒன்று சொல்லணுன்றதுக்காண்டி ரீசன் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்றாங்க. அதனால தான் சரி நம்ம வீட்டில் தான் நடக்குது, அதையே எடுத்து உங்களுக்கு அதை போட்டே சொல்லிடலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு இதை வீடியோவில் காட்டுறேன். வேறு ஒன்றும் இல்லை மக்களே. காலையிலேருந்து சமையல் வேலை விடிய காலமே வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டு நான் வீடியோ பண்ணிவிட்டு 2:30க்கு தான் தூங்கினேன். அதனால் காலையில் எழுந்திரிச்சு கீழே வந்து பார்த்தா சமையல்லாம் தாறுமாறாக, அதாவது காலையில் வாசமே சிக்கன் பொரிக்கிறது வாசத்தோடு தான் ஆள் எந்திரிச்சேன். 8 மணிக்கு தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு பார்த்தா கீழே வந்து பார்த்தா சமையல் வேலைலாம் தடபுடலாக நடந்துட்டு இருந்துச்சு. சரின்ட்டு அதுக்கப்புறமா குளித்து கிளம்பி ரெடியாகி போனோம். இதுதான் எங்கள் ஃபேமிலி மக்களே. அண்ணி, அக்கா, அண்ணி பசங்க, பாப்பாவும் நானும் 2 பேரும் சேம் சேம் ட்ரெஸ் போட்டிருந்தோம். அதனால் நாங்கள் 2 பேரும் நல்லா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் வளைச்சி வளைச்சி. அப்புறம் இது வந்து அதான் அக்கா, அண்ணி, நாங்கள் 3 பேரும் ஒரு தனியாக ஃபோட்டோ எடுத்தோம். இது காமாட்சம்மா. நாங்கள் நல்லா வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தோம். நாங்கள் 3 பேர் தனியாக, காமாட்சம்மா கூட தனியாக, பேர பசங்க கூட தனியாக, அப்புறம் குட்டீஸ் எல்லாம் தனியான்னு வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் ஃபங்க்ஷன் வீட்டில் போயிட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அங்கே இன்றைக்கி அரிசி அப்புறம் பலகாரம் இந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்க சொன்னாங்க. வாங்கி கொடுத்துருந்து இது சடங்கானப்போ பலகாரம் அந்த மாதிரி வாங்கி கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துருந்து, அதாவது முறுக்கு, அச்சு முறுக்கு இந்த மாதிரி வாங்கியிருந்து, இன்றைக்கி அரிசி இந்த மாதிரிலாம் ஏதோ கொடுக்க சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் கொடுத்துருந்துச்சு. அவ்வளோதான் மக்களே, சடங்கு ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு. வீட்டில் கெஸ்டெல்லாம் இருக்காங்க. நான் மாடியில் வந்து சரி உங்கள்கிட்ட பேசி போட்டுடலாமேன்னு சொல்லிவிட்டு இந்த ஒன்றையும் பேசி போட்டுட்டு கீழே போனோம். எனக்கு ஃபோன் வந்துகிட்டே இருக்குது, எங்கே போனேன், ஏன் மேலே போய் தனியாக இருக்க, கீழே வா கீழே வான்னு எல்லாம் கூப்பிடுறாங்க. ஸோ நான் கீழே போகணும் மக்களே. ஓகே பாய். நாளைக்கு வீடியோ போடுறேன். Thank you.